ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிங்கி பாப்பாவை குளிக்க வைக்கணும்னா அவங்க பண்ணுற அலப்பறைகள் எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள், முழுசாக பாருங்கள். அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது தெரியும். அவங்களா போய் இஷ்டப்பட்டு குளிக்கணும்னு நினச்சாங்கன்னா வேணால் தானாக போய் நின்றுப்பாங்க. நின்றுட்டு தண்ணி அடித்து விடுங்க, எனக்கு ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு போய் நிற்குவாங்க. அப்போ நம்ம போய் தண்ணி ஊற்றி விட்டோம்னா எவ்வளோ நேரம் வேணாலும் நின்றுப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. அவங்களாவே போய் அந்த பக்கெட் இருக்கிற தண்ணி இருக்கிற இடத்துல போய் உட்காந்துக்குவாங்க. ஆனால் நம்ம வந்து காலையிலேயே சொல்லிடுவோம், பாப்பா இன்றைக்கி குளிச்சுக்க, நீ குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா வரவே மாட்டாங்க, வெளியே வரவே மாட்டாங்க. கட்டிலடியில் போய் படுத்துப்பாங்க. அப்படி மீறி கஷ்டப்பட்டு எல்லாம் இழுத்து வெளியில் கொண்டு வந்தோம்னா ஒரே ஓட்டம் தான் மேலே மாடியில் போய் உட்காந்துருவாங்க. குளிக்கணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு இது, குளிக்க வைக்கிறோன்னு சொல்லிட்டாலுமே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா தூங்குவாங்க. அப்படி ஒரு தூக்கம், எழுப்புனா கூட எந்திரிக்க முடியாத அளவுக்கு தூக்கம் அவங்களுக்கு வந்துடும். காலையிலேயே குளிக்க வைக்கணும்னு சொல்லிட்டோம்னாலுமே இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் பாருங்கள், இன்றைக்கி கட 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 கடன்னு மேலே ஓடினாங்க. அப்படியே போய் தூக்கிட்டு வந்தாச்சு. தூக்கிட்டு வந்து நிற்க வச்சவனனையே என்னடா இது இன்னைக்கு இப்படி வந்து குளிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் நின்றுப்பாங்க. ஆனால் நின்றுப்பாங்க, வேற எதுவுமே துள்ளி குதிச்சு ஓடுறதோ அப்படி இது பண்ணுறதோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. பேசாமல் அமைதியாக நின்றுப்பாங்க. அந்த குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டோம்னா தான் அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. பாருங்க எப்படின்னு நல்லா இவங்களை குளிக்க வைக்கணும் அப்படின்னு, என்ன குளிக்க வைக்கிற வீடியோ இவ்வளோ பெருசா அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து எப்படியெல்லாம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். அதான் அந்த பொறுமை நம்மக்கிட்ட வேணும். டாக் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னாலுமே பொறுமை கண்டிப்பாக வேணும் இல்லைங்களா? எப்படி டக்குன்னு எடுத்து தண்ணியை ஊற்றி விட்டுட்டு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்ம விட முடியாதுல்ல. அவங்களும் ஒரு ஜீவன். அந்த ஜீவன்களை நம்ம குளிக்க வைக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே வந்து டாக் வளர்க்கணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். இவங்களுக்காக நம்ம டைம் எடுக்கிறது ஒன்றும் தப்பே இல்லைங்க. நிறைய எல்லா விஷயங்களுக்கும் நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம டைம் எடுத்துக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இவங்களுக்கு பண்ண வேண்டியது என்ன? குளிக்க வைக்கிறோம், சாப்பாடு கொடுக்குறோம், இதுதான் இவங்களுக்கு டைம் வந்து நம்ம ஒதுக்குற டைம். நமக்காக எடுக்கிற டைமை விட இவங்களுக்குன்னு எடுத்துக்கிற டைம் ரொம்ப கம்மி தான். அதனால் பொறுமையாக குளிக்க வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தானே. பாருங்கள், அங்கேருந்து நான் மேலே நின்றுட்டுருக்கேன்னு மேலே வர்றக்காக தள்ளுங்க, கொஞ்சம் கேப் கொடுத்தீங்கன்னா நான் ஓடிடுவேன், எனக்கு இன்றைக்கி குளிக்க வேண்டாம். பார்த்தீங்களா எப்படி ஏறி நின்றுக்கிட்டாங்கன்னு பாருங்கள். வெளியே வர்றக்கு வேண்டாம், எனக்கு குளிக்க வேண்டாம், நான் போகிறேன், விடுங்க அண்ணா விடுங்க அப்படின்ற மாதிரியே தான் பண்ணுவாங்க. எவ்வளோ பாருங்க, அந்த ஷாம்பு வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே போடக்கூடாதுன்றனால தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி அதுக்கப்புறமா ஊற்றி தான் நம்ம கொஞ்சம் நல்லா இது பண்ணணும்.
நான் வந்து இதுக்காக ஒரு ப்ரெஷ் ஒன்று வாங்கியிருந்தேன். வாஷ் பண்ண அது ப்ரெஷ்ஷுக்குள்ளார அந்த ஷாம்பை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி விடுற மாதிரி ஒரு ப்ரெஷ் ஒன்று வாங்கியிருந்தேன். ஆனால் அந்த ப்ரெஷ்ஷு வந்து எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. நம்ம கையில் போட்டு நம்ம நல்லா இது தேய்ச்சி நல்லா இது பண்ணுற மாதிரி அந்த ப்ரெஷ்ஷு வந்து எனக்கு செட் ஆகலை. அதனால தான் இந்த மாதிரி குளிக்க வைக்கிறதுக்கு ப்ரெஷ்ஷு வந்து ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்தோம். அது அவ்வளோவா செட் ஆகலைன்றனால ப்ரெஷ்ஷு வந்து இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. கையிலேயே ஷாம்பு போட்டு இப்படி தான் வாஷ் பண்ணுறோம். குளிக்க வைக்கவும். குளிக்க வைக்கும் போது முதல்ல வந்து உடம்பு எல்லாமே குளிக்க வச்சுட்டு கடைசியாக தான் அந்த தலைக்கிட்ட அந்த முகத்துக்கிட்ட வருவோம். ஏன்னா முதல் தடவையே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம அங்கே குளிக்க வச்சுட்டோம், தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆயிரும் பிங்கி. அதனால பார்த்தீங்களா ஃபுல்லாக தேய்ச்சிட்டு எப்படி நிற்கிறாங்க பாருங்கள், ஜாலியாக நின்றுட்டுருக்காங்க. அப்போவும் விளையாடிட்டே தான் குளிக்க வச்சாங்க பையன். ஆனால் எதுவுமே இது பண்ணுறதோ அந்த உருன்னு பண்ணுறதோ குலைக்கிறதோ ரொம்ப இழுத்துட்டு ஓடுறதோ அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட் டைம் அப்படி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கடகடன்னு போய் நின்னாங்கன்னா எப்பவும் போல் குளிச்சுப்பாங்க பாருங்கள். அந்த ஷாம்போட அந்த தண்ணியோட ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். விளையாட்டு, குளிக்கும் போது விளையாட்டு, முத்தம் வேற. பாப்பா மாதிரி எப்படி ஒரு அழகாக நின்றுக்கிறா பாருங்க, குழந்த மாதிரியே நிற்கிறா. பார்க்க பார்க்க நமக்கே ஒரு அப்படி ஒரு ஆசை வரும், என்னடா இப்படி இருக்காங்களே இந்த ஜீவனுங்க, நம்ம மேலே இவ்வளோ அன்பு காட்டுறாங்களே. இவங்க அன்பு காட்டும் பொழுது நம்ம இவங்களுக்காக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறது தப்பே இல்லை. என்ன அழகாக குளிச்சுட்ருக்காங்க பாருங்க. சரி எப்படியோ வந்து சிக்கியாச்சு, குளிக்க வைக்காமல் விட மாட்டேங்க, அதனால தேய்ச்சி விடுங்க நான் நின்றுக்கிறேன்ற மாதிரியே அப்பவும் அந்த ஸ்டெப் மேலே கால் வச்சு வெளியே ஓடிடலாமான்ற மாதிரியே தான் பார்ப்பாங்க. கால், அந்த முன்னாடி ரெண்டு கை, பின்னாடி கால், அடிப்பாதம் எல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டோம்னா தான் அந்த வாக்கிங் போகிறப்ப அந்த மண் அந்த மாதிரியெல்லாம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே போகும். சுத்தமாக வச்சுக்கிறது நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது இல்லைங்களா. சில இடத்துல டாகுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. சில பேர் குளிக்க கூட வைக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும், ஒரு மாதிரி இதாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பார்த்து பார்த்து இப்படி பண்ணோம்னாக்கா நமக்கும் நல்லது. வீட்டுக்குள்ளார வச்சுருக்கிறனால அந்த டாகுங்களுக்கும் அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லாயிருக்கும்ல எப்போவுமே, சுத்தமாக இருந்தால். பிங்கி பாப்பா வந்து எப்போவுமே சுத்தந்தாங்க. ஆனால் கால் வெளியில் போயிட்டு வந்தாலுமே காலெல்லாம் கழுவிட்டு தான் அவங்க உள்ளே வருவாங்க. காலில் ஏதாவது ஒரு மண் ஒட்டிருச்சுன்னா கூட அந்த காலை போட்டு அப்படி உதறிட்டே இருப்பாங்க. பாருங்கள் எப்படி ஏறி நின்றுட்டுருக்காங்க. சீக்கிரம் விடுங்களே, சீக்கிரம் விடுங்களே, போதும் குளிக்க வச்சது போதும், சீக்கிரம் விடுங்கன்ற மாதிரியே பார்த்துட்ருக்காங்க பாருங்கள்.
நம்ம குளிக்க வைக்கணும் அப்படின்னா, பிங்கி பாப்பாவை குளிக்க வைக்கணும்னா நம்ம ஃபுல்லாமே ஈரமாயிடணும். ஏன்னா அவங்க நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா, நான் குளிக்க வைக்கும் பொழுது இப்படி நிற்க மாட்டாங்க. ஃபுல்லாக ரெண்டு காலையும் எடுத்து என் தோள் மேலே வச்சு, இல்லைன்னா என் மடி மேலே வச்சு அப்படியே நின்றுக்குவாங்க. ஃபுல்லாக எனக்கு ஈரமாகி ஃபுல்லாக நனைஞ்சிருவேன், நானே நனைஞ்சிருவேன். நான் சில நேரத்தில் எப்பாவது என்னுடைய மகனும் ஹஸ்பண்டும் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா நான் குளிக்க வைக்கணும்னா குளிக்க வைக்கும்போது இப்படி தான் குளிக்க வைக்கணும். அப்படி குளிக்க வைக்கும்போது அந்த மாதிரி ஈரம் பண்ணி விட்டுருவாங்க. ஃபுல்லாக ஈரம் பண்ணி நான் குளிக்க வைக்கணும் அப்படின்னாலுமே நம்ம குழந்தைங்கள தான், குழந்தைங்கள ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி ஆகிக்குவோம் அப்படின்ற மாதிரி தான். முதல்ல பிங்கி பாப்பாவை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம குளிக்க போவோம். அந்த மாதிரி தான். கடைசியாக பாருங்கள், கடைசியாக தான் அந்த முகத்துக்கிட்ட நல்லா போட்டு தேய்ச்சி விட்டு கழுவுனோம்னா அந்த காதுக்குள்ளே தண்ணி போகாத மாதிரி நம்ம ஊற்றணும். அதுக்காக அந்த காதெல்லாம் அப்படியே மறைச்சிட்டு அதுக்காக தான் நம்ம கடைசியில் அந்த முகத்துக்கு தலைக்கு தண்ணி ஊற்றி அப்படி தேய்க்கணும். ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம்னா உதறிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் கடைசியாக எல்லாம் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாமே தேய்ச்சி விட்டு குளிக்க வச்சுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு கடைசியாக போய் அப்படி அந்த முகத்தை அப்படி தேய்க்கிறது. எப்படி அழகாக காட்டுறாங்க பார்த்தீங்களா? எல்லாமே பண்ணிக்குவாங்க. நம்ம என்ன பண்ணிவிட்டாலும் பண்ணிக்குவாங்க. ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க அந்த மாதிரி ஒரு அலப்பறை பண்ணுவாங்க. வேண்டாம் இது வேண்டாம் விடுங்க அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் போய் நின்றுட்டாங்கன்னா அதுக்கப்புறமா சரி பரவாயில்ல வந்து சிக்கிட்டோம், என்னவோ குளிக்க வச்சாலும் சரி, நீங்கள் பல்லு தேய்ச்சி விட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் பரவாயில்லன்ற மாதிரி நின்றுப்பாங்க. அதே மாதிரி தான் பாருங்கள், குளிக்க வச்சுட்டு வந்துட்டு ஒரு உதறிட்டு ஃபுல்லாக சுத்தமாயிட்டாங்க. பள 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 பளன்னு ஆயிட்டாங்களா? பார்க்கறக்க எப்படி இருக்குது? வெள்ளை பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது. என்ன அழகாக நிற்கிறாங்க பாருங்கள் போத்திட்டு. சூப்பராக இருக்குல்ல பிங்கி பாப்பா ஆயிட்டாங்க பாருங்கள். ஒரு வழியாக குளிக்க வச்சாச்சு. இந்த வீடியோ வந்து நான் போன வாரம் எடுத்து வச்சுருந்தது. எனக்கு டைம் இல்லை அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேன். குளிச்சிட்டாங்க பாருங்கள். இப்போ குளிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மாடியில் போய் கொஞ்சம் நேரம் உட்காரு பாப்பா கொஞ்சம் காயட்டும் அப்படின்னா அதை பண்ணவே மாட்டாங்க. மாடிக்கு போகவே மாட்டாங்க. உடனே போய் வீட்டுக்குள்ளார படுக்கணும் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, மாடியில் கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஸ்டெப்புக்கிட்டேயே உட்காந்து கொஞ்சம் வெயிலில் நல்லா காயட்டும் அங்கேயே உட்காருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அங்கே 2 பக்கெட் எடுத்து குறுக்க வச்சிருவேன், கீழே வராத மாதிரி. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷ் போட்டு அவங்களுக்கு நல்லா சீவி விட்டுட்டோம்னா அந்த முடியெல்லாம் வந்துடும். பாருங்கள் பிங்கி பாப்பாவோட குளியல் இன்னைக்கு எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். வெள்ளை பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? எப்படி பஞ்சு மிட்டாய் பஞ்சு பஞ்சாக ஆயிட்டாங்க அவங்க. சூப்பராக இருக்காங்களா? ஒரு வழியாக குளியல் முடிஞ்சது. நல்லா தொடச்சி விடணும், ஏன்னா ஈரத்தோடு விட்டோம்னா சரியாக இருக்குல்ல. Okay friends.